வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இரவு நேரத்தில் அந்த வான பிரகாசமாக்குற மாதிரி திடீர்னு ஒரு வெளிச்சம் ஆஸ்திரேலியாவில் தோன்றியிருக்கு. அது கீழே பூமியில இம்பாக்டையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ இப்போ சமூக வலைதளம் முழுக்க ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குங்க. இதோட உண்மைத்தன்மை தான் முழுக்க முழுக்க ஆராய போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நான் இப்போ அது நிறைய நாள் ஓடிடுச்சு. UFO ஏலியன் சார்ந்து எதுவுமே பேசாமல் இருக்காங்களேன்னு பார்த்தா திரும்ப பேச்சு வளர்த்துருக்குங்க. ஆனால் இந்த வாட்டி ஒரு வீடியோ எவிடன்ஸ் இருக்குது. பட் அதில் இருக்கிறது வேற, மக்கள் சில பேர் புரிஞ்சுக்கிட்டது வேற. அதை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோமே. இந்த ஆஸ்திரேலியாவோட குயின்ஸ்லாண்டில் கேன்ஸ் ஏர்போர்ட் இருக்குங்க. இது தெரியுது பார்த்தீங்களா? ஓகேவா? இந்த ஏர்போர்ட்டை சுற்றி இருக்க மலைப்பகுதி, அந்த இடத்துல கரெக்டாக நைட்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு மணி வாக்கில் வானத்திலிருந்து திடீர்னு ஒரு பொருள் வந்து விழுது, பிரகாசமாக விழுது. அது அந்த இம்பாக்டை ஏற்படுத்துச்சுல அந்த மலைப்பகுதி அருகில் ஒட்டுமொத்த இரவுமே பகலாக மாறுச்சுங்க. மிகைப்படுத்தி சொல்லலை, அந்த ஃபுட்டேஜை காட்டுறவங்களை பாருங்க, அந்த இடமே அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ ஏற்பட்ட ஒரு U F O, it means unidentified flying object, அடையாளம் தெரியாமல் ஏதோ வானத்தில் பறக்குதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். UFO எல்லாமே ஏலியன் கிடையாது, இதை மனசில் வச்சுங்க. இந்த நிகழ்வு அங்கே பார்த்த பல பேரை நினைச்சது UFO போல இருக்கு, இங்கே வந்து கீழே விழுந்துருச்சு, பிளாஸ்ட் ஆயிடுச்சு, அதனால தான் இவ்வளோ பேர் சத்தம் கேட்டிருக்கு, வெளிச்சம் எப்படி இருக்குன்னு நினைச்சிட்டாங்க. அந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்களேன். ஆமாப்பா, இது வித்தியாசமாக நடந்திருக்குப்பா அப்படின்னு தான் வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உண்மை என்னன்னா, அங்கே ஏதோ விழுந்தது உண்மைதான். அந்த இடமும் ஆஸ்திரேலியா தான், ஏர்போர்ட் பக்கத்தில் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அங்கே விழுந்தது UFO, இந்த பறக்கும் தட்டு அதை போல் எதுவுமே கிடையாது, ஒரு விண்கல்லுங்க. பெரும் சத்தம் அங்கே கேட்டுச்சு. இதுவும் மாற்று கருத்துல உண்மைதான், பெரிய சத்தம் அங்கே கேட்டுச்சு. இதனாலேயே மக்கள் உச்சகட்ட குழப்பத்தில் ஆழ்ந்து எல்லா வீதிக்கு வந்து வேடிக்கை பார்க்கவே ஆரம்பிச்சாங்க. என்னடாச்சு என்னடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விண்கல்லோட அளவு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மீட்டர்ல இருந்து அதிகபட்சம் ஒரு மீட்டருக்குள்ளதான் இருக்குன்றாங்க. இது ஸ்மாலர் டு ஆவரேஜ் சைஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த விண்கல் கேட்டகரிஸ்லயே அளவு சார்ந்து இந்த கேட்டகரி கீழே வர்றதுன்னு சொல்றாங்க. இது வந்து இம்பாக்ட் கொடுத்த வேகம் இருக்கு பாருங்க, இதுதான் இங்க ஹைலைட்டு. மணிக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல அது சீறிட்டு வந்திருக்கு. அதனாலதான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய பேங்க் சவுண்டு கேட்டிருக்கு, பிரகாசம் அப்படி இருந்திருக்கு.
இந்த ஈவெண்ட் சார்ந்து சில பேர் என்ன தெரியுமா மனசை தேத்திக்கிறாங்க. இப்போ நல்ல வேளை அந்த மலைப்பாங்கான இடத்துக்கு அருகில விழுந்துச்சு, அங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல தான் கடல் இருக்கு. ஒருவேளை அதுல மட்டும் இந்த விண்கல் விழுந்திருந்தா, இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து விழுந்திருந்தா, இம்பாக்ட் பெருசா இருந்திருந்தா சுனாமி கினாமி ஏற்பட்டிருக்கலாமோ, நல்ல வேளை அதுல இருந்து நம்ம தப்பிச்சோப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது இப்போ இருக்க நிரூபிக்கப்படலைங்க. விண்கல் கடல்ல வந்து விழுந்துச்சுன்னா சுனாமி ஏற்படும் அப்படின்னு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்ச மாதிரி தெரியல. அந்த இடத்துல அதிர்வுகள் பெருசா ஏற்படலாம், அது மாற்று கருத்து இல்லாத விஷயம்தான். ஆனா மக்கள் பயப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயம் தெளிவின்மையா தான் இருந்துகிட்டு இருக்கு. ரைட்டு, பத்து மீட்டர் அப்படி இல்லைன்னா இருபது மீட்டர் இந்த அளவுல இருக்க விண்கற்கள் இருக்கு பாத்தீங்களா, இதை நினைச்சு நம்ம பயப்படணும். இது எதுவுமே சந்தேகத்திற்குள்ளாத விஷயம் தான், இதை நினைச்சு நம்ம பயந்துதான் ஆகணும். எதை வச்சு சொல்றேன்னு கேக்குறீங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, அதையே பதிவு பண்றேன். இந்த ரஷ்யாவோட செலியாபின்ஸ்க் அப்படின்ற பகுதியில இருபது மீட்டர் அளவுள்ள ஒரு விண்கல் வந்து விழுந்துச்சு. அதோட இம்பாக்ட் என்ன தெரியுமாச்சு? சூரியனை விட முப்பது மடங்கு அதீத பிரகாசத்தை அங்க இருக்க மக்கள் பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு இந்த கண்ணில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மூன்றாயிரத்து அறுநூறு குடியிருப்புகளோட ஜன்னல்கள் அப்படி அதிர்ந்திருக்கு. நிறைய ஜன்னல்கள்ல கிராக்கே விழுந்திருக்கு. தொழிற்சாலை ஒண்ணுத்தோட இந்த மேற்தளம் இருக்கோல, அது கொலாப்ஸ் அப்படியே கீழே விழுந்துடுச்சு. சிலருக்கு தோல்ல பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அந்த நேரத்துல பதிவு பண்ணப்பட்டிருங்க எல்லா ரிப்போர்ட்ஸு. ஆயிரத்தி இருநூற்று பத்து பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க டாக்டர்ஸை பார்த்து. இந்த ஒரு விண்கல் விழுந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. இருபது மீட்டர் விண்கல் விழுந்ததுக்கே இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்த நேரத்துல மக்களுக்கு விழிப்புணர்வு கண்டிப்பா வேணும். விண்கல் சார்ந்து நீங்க பயந்துகிட்டேவும் இருக்கக்கூடாது. ஒரு சில விண்கல் சார்ந்து விழிப்புணர்வு நீங்க ஏந்திக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு எதை பார்த்தாலும் யூஎஃப்ஓன்னு முத்திரை குத்துறோம்ல, அதை முதல்ல விடணும். இதெல்லாம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா விண்கல்னா என்ன, இதோட வகைகள் என்னென்ன, இதை பத்தின ஒரு அடிப்படை விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சே இருக்கணும். இதுக்காக தான் இந்த தொகுப்பு முழுமையா பார்த்துட்டு வாங்க. இந்த காட்டுல போனீங்கன்னா விலங்குகள் சார்ந்து வேட்டையை நடத்துவோம், கடல்ல போனா மீன்கள் சார்ந்து வேட்டையை நடத்துவோம். இதே மாதிரி விண்கற்கள் சார்ந்து மனித குலம் வேட்டையை நடத்த போகுதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? இப்ப கண்ணு முன்னாடி அதுக்கான சமிகைகள் ரொம்ப ஹெவியா பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு.
ஏன்னா விண்கற்கள் அப்படின்றது இயற்கையோட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். டைனோசர் இனங்கள் அழிஞ்சது காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது இப்போ வரைக்கும் எது? விண்கல் தான். அப்பேற்பட்ட விண்கற்கள் பார்த்தீங்கன்னா உருவானது ஒரு தியரட்டிக்கலாக நம்பப்பட்டு இருக்க ஒரு விஷயம்தான். இந்த கிரகங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய இருந்திருக்கும். அந்த கிரகம் ஒன்று ஒன்னோடு ஒன்று மோதி இருக்கலாம், இல்லைன்னா அதுவே வெடிச்சு செதறி இருக்கலாம். அப்படி வெடிச்சு செதறின துணுக்குகள் இருக்குல்ல, அது எல்லாமே தான் விண்கற்களாக இப்போ வரைக்கும் ஸ்பேஸில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் இந்த விண்கற்களை மைனர் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறுகோள்னு தமிழில் நம்ம சொல்லுவோம். இந்த சிறுகோள்ன்ற வார்த்தை பதம் பிறக்க காரணமே இது போல கோள்கள் செதறி அங்கிருந்து செதறின இந்த விண்கற்கள் அப்படின்றது தான். ஓகே, அளவில் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆஸ்டராய்ட்ஸ் அப்படின்றாங்க. அளவில் அதை விட சின்னதாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா மீட்டராய்ட்ஸ் அப்படின்றாங்க. அண்ட் மிக பெருசு அப்படின்றத இந்த விண்கல்லையும் ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வெஸ்டா அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இது எல்லாமே விண்கற்கள் சார்ந்த பொதுப்படையான விஷயங்கள். சில விண்கற்கள் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பம் வரைக்கும் வரும். நம்ம பூமியில இருக்கிறதும் சூரிய குடும்பம் தான், தெரிஞ்சிருக்க நம்புறேன். அப்பேற்பட்ட நம்ம சூரிய குடும்பம் வரைக்குமே ஒரு சில விண்கற்கள் ரீச் பண்ண முடியும். இதுல வெகு சில விண்கற்கள் பார்த்தீங்கன்னா பூமி மேல கிராஷியே ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு சமீபகால சான்றுகள் நிறைய இருக்கு. இதுலயும் ஒரு சில விண்கற்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்த்தோட அட்மாஸ்பியர் இருக்குல்ல, அங்கேயே செதஞ்சு போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பம் சும்மா இருக்குமா? ஃபோர்ஸ்ஃபுல்லா வர அந்த விண்கற்கள் அட்மாஸ்பியர்லேயே காலி ஆகுதுன்னா அதுக்கு அந்த அளவுக்கு உள்ள தாண்டி வர்ற தன்மை இல்லைன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அது பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். பலமா இருந்து சைஸ்ல பெருசா இருந்து ஒரு விண்கல் வந்துச்சுன்னா தடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அட்மாஸ்பியராலையும் எதுவும் பண்ண முடியாது. சில நாடுகள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்கல் அவங்க வந்து விழும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல விழுந்த விண்கல்லை அவங்க எடுத்து அப்புறப்படுத்த மாட்டாங்க. அதை சுற்றியும் வேலைப்பாடுகளை செஞ்சு அந்த விண்கல் விழுந்த இடத்தையும் ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றி விட்டுருவாங்க. அதை வச்சு அவங்க நாட்டில் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க வளர்ச்சின்னு சொல்லிட்டு. இது போலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வெகு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா இது போல் விண்கல் ஏதாவது வந்து அங்கே விழுந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தி சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி ஆய்வை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ரெண்டு விதமாக பல நாடுகள் இருக்கு. நம்ம பூமியில தங்கம், பிளாட்டினம், வைரம் இதெல்லாம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுவும் இதெல்லாம் காஸ்ட்லியஸ்ட்டாக இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இங்கே அங்கங்கே செதறி போயிட்டு பூமிக்குள்ள ஃபாசிலாக இருக்கும் போதே நமக்கு இதுங்க மேலே இவ்வளோ மோகம் இருக்கு. ஆனால் ஒரு சில விண்கற்கள் சார்ந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்கத்தாலேயே உருவாகியிருக்கும். அதோட கோர் மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா தங்கமாக தான் இருக்கும். ஒரு சில சிறுகோள்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வைரத்தாலேயே இருக்கும். நினச்சி பார்க்க முடியுதா? அவ்வளோ பெரிய விண்கற்கள் தங்கத்திலையும் வைரத்திலையும் முழுசாக இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பிளாட்டினம், தங்கம், வைரம், அயன், நிக்கல்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு எலிமெண்ட்டாக நிறைய சிறுகோள்கள் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து பல சிறுகோள்களை இருக்க தான் செய்யுது. இது கற்பனை கிடையாதுங்க. ஆய்வாளர்கள் பல ஆண்டுகள் ஆய்வுக்கு பிற்பாடு மனித குலத்திற்கு தெரிவித்த மிகப்பெரிய தகவல் இது. ஸோ இங்கே நம்ம ரேராக பார்த்துட்டு இருக்க பல விஷயங்கள் விண்வெளியில அனாதையாக சுற்றிக்கிட்டு இருக்கு, ஆளரவம் இல்லாமல். அது எல்லாத்தையும் தேடி அதை நம்ம கைப்பற்றிட்டா அப்படின்ற அடுத்த கட்ட எண்ணம் தான் பல நாடுகளுக்கு வந்திருக்கு. இந்த எண்ணத்தின் வெளிப்பாடா பல சிறுகோள்களை, இது மாதிரி காஸ்ட்லியஸ்ட் ஒரு சில விஷயங்களை கொண்டிருக்க சிறுகோள்கள் இருக்குல்ல, அதை தேடிய பயணத்தை பல விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருக்கு.
இதில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, இதுதாங்க மனித குலத்தோட அடுத்த டார்கெட்டு. இதுவும் ஒரு விண்கல் தான். இதுக்கு பேர் சிக்ஸ்டீன் சைக்கி அப்படின்றாங்க. அதாவது இந்த கோல்டன் ஆஸ்ட்ராய்டுன்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. தங்கம் அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க இதில் பார்க்க முடியுமா? மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் இடையில தான் இந்த சிறுகோள் அமைஞ்சிருக்கு. இதோட டயமீட்டர் பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டருங்க. யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் இருக்குது அப்படின்னா ஆய்வாளர்களோட கூற்றுப்படி அங்கே எந்த அளவுக்கு தங்கம் இருப்பு இருக்கணும். தங்கம், அயன், நிக்கல்னு இந்த மூணு எலிமெண்ட்டுமே உள்ள நிரம்பி இருக்கான். இந்த விஷயத்தையும் முழுக்க முழுக்க தங்களோட ஆய்வாள ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சிக்ஸ்டீன் சைக்கியை பார்த்தீங்கன்னா மிதக்கும் செல்வம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த உலக பொருளாதாரம் இருக்குல்ல, அமெரிக்காவோட பொருளாதாரம், இந்தியா பொருளாதாரம், சீனா பொருளாதாரம் இப்படி தனித்தனியாக பார்க்காம உலக நாடுகளோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை சேர்த்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேல்யூ ஒன்று வரும், இந்த அளவு வேர்த் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த எல்லா வேர்த்தை விட பெருசு தான் இந்த குறிப்பிட்ட சிக்ஸ்டீன் சைக்கி இருக்குல்ல, இதோட மதிப்புன்றாங்க. அதை இன்னும் உங்களுக்கு நம்பர்ஸோடு சொல்லணும்னா பத்தாயிரம் குவாட்ரில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இருக்குல்ல, இந்த அளவாங்க. மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குவாட்ரில்லியனை இப்போ தான் பல பேரும் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயே பத்தாயிரம் டாலர் குவாட்ரில்லியன். இதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னா இதில் பத்தாயிரம் டாலர்ன்ற நம்பர் இருக்குல்ல, இதுக்கு பிற்பாடு பதினஞ்சு ஜீரோஸை போட்டுக்கிட்டே இருங்க. இந்த கீழே வருது பாருங்க ரயில் பெட்டி மாதிரி, இதை உங்களால் படித்து புரிஞ்சிக்க முடியுதா? இதை தான் பத்தாயிரம் குவாட்ரில்லியன் டாலர்ஸ்னு சொல்கிறாங்க. படிக்கவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் உலக பொருளாதாரத்தை விட அதிகப்படியான வேர்த்தா அந்த ஒரே ஒரு சிக்ஸ்டீன் சைக்கி மட்டும் இருக்குன்னு சொல்லப்படுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நாம் இங்கே லேண்ட் மைனிங் தான் நிறைய பார்த்துருப்போம். ஒரு நிலத்தை சுரண்டி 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 உள்ளேருந்து பல விஷயங்களை எடுப்பாங்க. இந்த சுரங்க வேலையை விண்கற்கள் சார்ந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் உங்களால் எத்தனை பேர் நம்ப முடியும்? அதை பற்றி இப்போ ஃபுல்லாக பல நிறுவனங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஃபுல்லாக வெல்த்து யார் விட்டு வைப்பா? ஏன்னா அதை தான் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. உங்ககிட்ட ராக்கெட் இருந்தால் நீ பாட்டு அடுத்த ரிசர்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். யாரும் வந்து சொந்தம் கொண்டாட போகிறதில்ல. அப்படி இருக்கிறப்ப எத்தனை நிறுவனங்களை விட்டு வைக்க நினைக்கிறீங்க? பல நிறுவனங்கள் பார்வை பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ராய்ட் மைனிங்கில் தான் விழுந்திருக்கு. இதுலேயே ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு ஒரு ரிப்போர்ட்டில், அதை பற்றி மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இந்த ரோபோட்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு இந்த சின்ன சின்ன ஆஸ்ட்ராய்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்னதாக விண்வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறது, அதில் ஒரு சில ஆஸ்ட்ராய்ட்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி அதை அப்படியே ரோபோ மூலமாக இழுத்துட்டு வந்து நம்ம பூமியோட இந்த ஆர்பிட் இருக்குல்ல, இந்த லோ எர்த் ஆர்பிட் எல்இஓன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல நிலைநிறுத்தி அங்கேயே நம்ம ஆய்வு ஆரம்பிக்கலாம். இந்த மைனிங் செக்டார் சார்ந்து ஸ்பேஸில் ஒரு சென்டரை போட்டால் என்னன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஆல்ரெடி சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம்ன்ற ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால மனித குலத்துக்கு பெரிய நம்பிக்கையே வந்துருச்சு, ஓ விண்வெளியில கூட எப்போ சென்டர் போட முடியுமான்னு சொல்லிட்டு. அந்த ஒரு விஷயத்தோட அடுத்த கட்ட நிகழ்ச்சியாக தான் இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் மைனிங் சார்ந்து இது போல ஸ்பேஸ்லேயே ரொபாட்ஸை வச்சு அந்த கற்களை இழுத்துட்டு வர வச்சு ஆர்பிட்டை நிற்க வச்சு அங்கேயே சென்டர் அமைச்சு ஆய்வு பண்ணுற வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே அரசு நிறுவனங்கள் கிடையாது, எல்லாமே கார்பரேட்ஸ். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். பயம் வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். எல்லா செய்திகளுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஏன்னா நீங்க ஒரு செய்தியை ஒரு டெக்ஸ்டாவோ இல்லை வீடியோவாவோ ஆடியோவாவோ பார்த்துட்டு அதோட உண்மைத்தன்மையே தெரியாம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க. அது ஒரிஜினல் நியூஸாக இருந்தால் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஃபேக்ட் செக் பண்ணப்பட்டதா இருந்தால் பிரச்சனை இல்லை. அது வதந்தியா இருந்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, நீங்க வதந்தி பரப்புறவங்களா மாறிடுவீங்க. ஸோ அந்த தப்பை செய்யாதீங்க. விழிப்புணர்வு வேணும் அப்படின்னா ஒரு செய்தியோட நுனி வரைக்கும் பார்க்காம அதோட வேர் வரைக்கும் போய் அலசியே ஆகணும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.